கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உயிர் வாழ எதை உண்பது எதை குடிப்பது என்றோ உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையின் அநேக நிகழ்வுகளை நம்முடைய மனித அறிவினால் முழுக்க புரிந்து கொள்ள முடியாது. அதே போலத்தான் துன்பங்களும் சோதனைகளும். ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை? பதில் பெற முடியாது. ஆனால் துன்பங்கள் வாழ்வின் அங்கம், துன்பங்கள் வாழ்வின் இயல்பு என்பதை புரிந்து கொண்டு விட்டால் வாழ்வை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். துன்பங்களுக்கும் சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே நம்பிக்கையோடு வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. அதுதான் கடவுள் நம்பிக்கை மிகுந்த வாழ்வு. இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்திலே நாற்பது ஆண்டுகள் தங்கியிருந்தார்கள். அப்போது எத்தனை பேர் இறந்திருப்பார்கள்? அவர்களுக்கு நினைப்பு கட்டாயம் வந்திருக்கும். கடவுள் பாலும் தேனும் பொழிகின்ற கானான் தேசத்துக்கு நம்மை அழைத்து செல்வதாக சொன்னாரே, ஆனால் நம்முடைய தலைமுறைகளெல்லாம் இங்கேயே இறந்து கொண்டிருக்கிறார்களே என்று அவர்கள் நினைத்திருப்பார்கள். அந்த தருணத்திலும் எத்தனையோ கடவுள்கள் இருந்த போதிலும் தாங்கள் நம்பிய யாவே என்கின்ற ஒரே கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு விசுவாசத்தோடு வாழ்ந்ததுதான் இஸ்ராயேல் மக்களின் இறை அனுபவம். ஏன் வாழ்க்கையில் துன்பம், பிரச்சனைகள் என்ற கேள்விகள் கேட்பதற்கு பதிலாக துன்பங்கள் பிரச்சனைகள் வாழ்வில் இயல்பானது என்று ஏற்றுக்கொண்டு விட்டு அதனை எப்படி எதிர்கொள்வது என்ற வழிகளை ஆராய்ந்து பார்ப்பதுதான் நமது வாழ்வுக்கு உகந்ததாக இருக்க முடியும். இதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? கவலைகளையும் கண்ணீரையும் விட்டுவிட்டு கடவுள் மட்டிலே நம்பிக்கையோடு வாழ்வோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம் ஆண்டவரே. இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே. நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.